கோயம்புத்தூர்ல விளாங்குறிச்சியில் வசிச்சுட்டு வரேன். இங்கே வந்து ஒரு 2000க்கும் மேற்பட்ட நாய்கள் வந்து நம்ம மீட்டு மறுவாழ்வு கொடுத்துருக்கோம். பொதுவாக இந்த நாய்கள்னால ஆபத்து அப்படிங்கிறது உண்மை கிடையாது. நாய்களுக்கு, அதாவது நம்மளோட கம்யூனிட்டி விலங்குகள் இவங்களனால ஆபத்து அப்படின்னு சொல்லி வெளியே பரப்புறாங்க. அது ரொம்ப தவறான விஷயங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமும் கிடையாது. கண்டிப்பா ஒரு சில நாய்கள் பிரச்சனைக்குரிய நாய்கள் இருக்குங்க. அதை வந்து முறையா எப்படி அணுகணுமோ அப்படி வந்து அணுகணும். எல்லா நாய்களும் ஆபத்துக்குரிய நாய்கள் அப்படின்னு சொல்றது வந்து முற்றிலும் தவறானது. உண்மையா நாய்க்கடி சம்பவங்கள் நடக்கிறது உண்மைதாங்க. அது வந்து மறுக்கவே முடியாது. குழந்தைகளையும் சரி வயதானவர்களையும் சரி நாய்கள் வந்து கடிக்கிறது வந்து உண்மைதான். ஆனா இந்த சம்பவங்கள் வந்து ஏன் நடக்குது அப்படின்னா, ஒண்ணு உணவு பற்றாக்குறை, நாய்களுடைய பெருக்கம். இப்ப இந்த நாய்களுடைய பெருக்கத்தை இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்கு. இந்த வழிமுறைகள் சரியா நடக்குதா? எல்லாரும் சொல்றாங்க இந்த நாய்களை கருத்தடை பண்ணி திரும்ப கொண்டு வந்து அதே இடத்துல விட்டா கடிக்க தானே செய்யும். உண்மை அது கிடையாதுங்க. நாய்கள் வந்து இனப்பெருக்க நேரத்திலும் சில நாய்கள், முக்கியமா வந்து சில நாய்கள், அதாவது நாய்கள்னாலே வந்து பாதுகாப்பு தாங்க. ஸோ அந்த பாதுகாப்பு தன்மை வீரியமுடைய நாய்கள் வந்து இந்த ரோட்ல போறவங்களையும் குழந்தைகளையும் பெரியவர்களையும் கடிக்கிறது உண்மை. ஆனால் இதை அணுக வேண்டிய முறை வேறுங்க. இதுங்களை வந்து கொன்னு குவிக்கணும் அப்படின்னு சொல்றது எந்த காலத்திலையும் ஏத்துக்கவே முடியாது. நாய்கள் இவ்வளோ வந்து பெருகுனதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா, நம்ம அங்கங்க அங்கங்க எல்லா குப்பைகளையும் தெருக்கல்ல தான் போடுறோம். இந்த தெருக்கல்ல போடுறது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயங்க. இந்த நாய்கள் இதை நம்பிதான் வாழுதுங்க. எல்லா விதமான கழிவுகளையும் நம்ம வெளியே தான் போடுறோம். எதை வந்து ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்றோம்? எந்த கழிவையும் டிஸ்போஸ் பண்றது இர்ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர்ஸ். அதாவது தான் வீட்டுல ஒரு நாயை எடுத்து வளர்த்து இந்த நாய்களை வெளியே விட்டுறது. இப்ப இந்த தெருவுலயே இந்த 200 மீட்டர்ல நான் 2 நாய் காமிப்பேன். 2 வீட்டுல நாய் வெளியே தான் விட்டுருக்குறாங்க. இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் இல்லை அப்படின்னா இத்தனை விஷயங்கள், இத்தனை கருத்தடைகள், இத்தனை தடுப்பூசிகள்லாம் போட்டே இருக்க முடியாது. இது வந்து நான் ஆணித்தனமா பதிவு பண்ணிக்கிறேன். வெளிநாட்டு வகை நாய்களே இந்தியாவுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். நம்ம நாடுகளுக்கு தகுந்த நாய்களை கொண்டு வாங்க அப்படின்னு. இதுக்கு முழு முதற் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீடிங். இதுக்குள்ள நம்ம வர்றதுக்கு முன்னால நிறைய விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து இல்ல இது வந்து அவங்க வந்து பிரீட்ஸ் தான் வச்சிருக்காங்க, அப்படி கிடையாதுங்க. வெளியே ரெஸ்கியூ பண்ணதை கூட அவங்க வீட்டில் வச்சிருக்காங்க. நான் எவ்வளோ பேர் எனக்கு தெரியும், என் வீட்லயே நான் ஒரு பொமரேனியன் வச்சிருக்கேன். அதை நான் வாங்கினதோ இல்லை வந்து யாருக்கிட்டயோ விலை கொடுத்து வாங்கினதோ இல்லை யாருக்கிட்டயோ வந்து போய் வாங்கிட்டு வந்தது கிடையாதுங்க. அது வந்து யாரோ ஒருத்தர் வளர்த்து வளர்க்க முடியாம தெருக்கல்ல விட்ட நாயை நான் எடுத்து 5 வருஷமா நான் வச்சிருக்கேன். என் வீட்டில் இருக்கிற ஒரு நாய் கூட என்னோட நாய் கிடையாது. பல நாய்கள் இந்த பெட் ஓனர்ஸ் அப்படின்னு சொல்றவங்களால, இர்ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர்ஸ்னால ரோடுக்கு வருதுங்க. அவங்களுக்கு கருத்தடையை பத்தி தெரியாது, கவலை இல்லை, அவங்களுக்கு வந்து தடுப்பூசிகள் பத்தி தெரியாது. இங்க இதை பாதி முறைப்படுத்தினாலே பாதி விஷயங்கள் சரியாயிருங்க. இது எல்லா நாய்களையும் ரேபிஸ் இருக்கு, நாய் கடிச்சா ரேபிஸ் நோய் வந்துடும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ரேபிஸ்ங்கிறது ஒரு கொடிய நோய், அதுக்கான தீர்வு கிடையாது. இது எல்லாமே உண்மை. ஆனால் அதுக்கு முறையான தடுப்பூசி செலுத்தினால் இந்த ரேபிஸ் நோயிலிருந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இது எங்கங்க பாதி பேருக்கு அந்த விழிப்புணர்வே கிடையாது. மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் உணவளிக்காதீங்க. இதை வந்து நம்ம ரிப்பீட்டடா வந்து நாங்களும் வந்து எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்கோங்க, அதை செய்யக்கூடாது. இப்ப நான் வந்து ஒரு நாய்க்கு சாப்பாடு வைக்கிறேன்னா அந்த நாயால் வரக்கூடிய எந்த ஒரு விளைவையும் அந்த தன்னார்வலர் பொறுப்பேற்றுக்க வேணும். கண்டிப்பா இது நடக்கணுங்க. ஏன்னா நான் என் தெருல வந்து 7 நாய்க்கு சாப்பாடு போடுறேன், அதுங்களுக்கு எல்லாத்துக்கும் கருத்தடை பண்ணியிருக்கேன், அதுங்களுக்கு எல்லாருக்கும் தடுப்பூசி போட்டிருக்கேன். இந்த நாய்களுக்கு என்ன ஆனாலும் நான் தான் பொறுப்பு. இந்த நாய்கள் யாரையாவது ஏதாவது செய்தாலும் நான் தான் பொறுப்பு. தெரு நாய்கள் இப்ப இருக்கிற இந்த சிப்பிப்பாறை, கோம்பை இவைகள் எல்லாமே நம்மளோட நாட்டு நாய் ரகங்களா இருந்தாலும் இவைகள் தான் நம்மளோட முழுமையான நாட்டு நாய்கள்ங்க. இவங்க என்னன்னா இதுங்க என்னன்னா இவங்களுக்கு ஒரு பேர் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இவங்கெல்லாம் என்னன்னா நம்மளைய நம்பி காடுகள்ல இருந்து வந்தவங்க, வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதியான நாய்களோட இவங்க கலப்பினத்துல ஆகுனதுனால இந்த மாதிரி வந்து பல நிறங்கள்ல நாய்கள் வந்து உருவெடுத்துருச்சுங்க. இது இன்னைக்கு நடந்த விஷயம் கிடையாதுங்க. பல நூறு ஆண்டுகளா வந்து நம்ம வாங்கி தெருவுல விட்டுட்டோம். எங்க பார்த்தாலும் நாய்கள் வந்து கட்டையை வச்சு அடிக்கிறது, அதுங்களை தலையை சுத்தி தூக்கி தண்ணிக்குள்ள வீசுறது, இதெல்லாம் இது ஒரு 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 வாரம் 10 நாளா நடக்குதுங்க. இது ஒரு இனத்தையே அழிக்கிற ஒரு வேலையா தான் நான் பாக்குறேங்க. ஏன்னா இந்த அணுகுமுறை ஒரு கருத்தடை செய்து அவைகளின் இனப்பெருக்கத்தை வந்து குறைக்க வந்து ஒரு ஒரு அரசாங்கம் வந்து ஒரு ஒரு வழிமுறையை செய்து அதுக்கு ஒரு பணம் ஒதுக்கி அதை செய்யறாங்க. ஆனா அதை முறையா செய்யறாங்களான்னு கேட்கறதுக்கு யாருக்குமே வந்து தைரியமும் கிடையாது, அதை மானிட்டர் பண்றதுக்கு யாருக்கும் வந்து நேரமும் கிடையாது. ஆனா பாவம் இதுங்களை வந்து இந்த வாயில்லா ஜீவன்களை இத மாதிரி வந்து தவறுதலா சித்தரிச்சு அதுக்கு வேலை செய்யறவங்களையும் சரி, அதுக்கு அது தெருக்கள்ல இருக்கும் இந்த விலங்குகளையும் சரி, இவங்களோட லைஃபை வந்து ரொம்ப மிசரபிள் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லணுங்க. இந்த தெருநாய்களுக்கு இனப்பெருக்க கட்டுப்பாடு, இதை வந்து அரசாங்கம் ஒரு பணம் ஒதுக்கி ஒரு ஆப்ரேஷனுக்கு 1750 ரூபா கொடுக்குறாங்க இப்போதைக்கு கணக்கு பிரகாரம். இது முழுமையா நடக்குதா? கோயம்புத்தூர்ல எடுத்துப்போம், 3 NGO பண்றாங்க. இதை யார் மானிட்டர் பண்றா? இதுக்கு மானிட்டரிங் கமிட்டி இருக்கா? அவங்க ப்ராப்பரா செய்யறாங்களா? ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு இடத்துல விடுறது தான் இங்க நடக்குது முக்காவாசி. ஆனா அது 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 தீர்வு இல்லை. இப்ப எம்டி ஆயிருச்சு இந்த இடம், இந்த இடத்துக்கு இன்னொரு நாய் வரும். இந்த இடத்துல நான் கஷ்டப்பட்டு இன்னொரு தன்னார்வலர் கஷ்டப்பட்டு ஒரு நாயை கருத்தடை செய்து விட்டுருப்போம். ஆனா அந்த இடத்துல அந்த நாய்க்கு பிரச்சனையே இருக்காது. யாரோ வந்து அந்த நாயை எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துல விட்டாங்க, அந்த இடம் எம்டி. இப்ப அந்த இடத்துல இன்னொரு நாய் வந்துச்சு. இதை தவிர்க்கணும்.